பதிவில் வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை பகிர்ந்துருங்க, சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு வகையான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி, சரிங்களா? இது வந்து பழனியில் இருக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், சரிங்களா? சரி, இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. பாருங்கள், வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா இளநிலை உதவியாளர், இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று பணியிடம், தட்டச்சர் ஒரு பணியிடம், பண்டக காப்பாளர் ஒரு பணியிடம், ஆய்வக உதவியாளர் ஆறு பணியிடம், பதிவறை எழுத்தர் இரண்டு பணியிடம், நூலக உதவியாளர் ஒரு பணியிடம், அலுவலக உதவியாளர் இரண்டு பணியிடம், சரிங்களா? அதே போல் கல்வி தகுதி தட்டச்சர் தொழில்நுட்ப கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எல்லாம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. அதே போல் தட்டச்சு தமிழ் ஆங்கிலத்தில் மேல்நிலை தேர்ச்சி, அதாவது ஹையர் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் பாடத்தில் பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம், அதையும் வந்து சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு விதிகளின்படி. அதே போல் இளநிலை உதவியாளருக்கு அது வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. அதே போல் பதிவறை எழுத்தர், நூலக உதவியாளர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்க வேண்டும், சரிங்களா? பதிவறை எழுத்தர், நூலக உதவியாளருக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்க வேண்டும் அப்படின்னு பாஸு ஃபெயில் ரெண்டு ஓகே சொல்லியிருக்காங்க. அடுத்தது அலுவலக உதவியாளருக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, சரிங்களா? அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்துடன் தங்களது கல்வி சான்றிதழ், தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ், சான்றிதழ்களின் சான்றொப்பம் பெற்ற நகல், பணி முன் அனுபவம் பெற்றிருப்ப அதோட நகல் எல்லாம் சேர்ந்து செயலர் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி, சின்ன கலையம்புத்தூர், பழனி, சரிங்களா? இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பி வைக்க சொல்லியிருக்கிறாங்க. பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியுடைய நபர்களுக்கு மட்டும் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவர், சரிங்களா? அட்ரஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் இது வந்து போய் சேர்ந்துடும், சரிங்களா? உங்களுடைய விண்ணப்பம். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.